Indian team selection மோசமா இருப்பதா சுட்டிக்காட்டி இந்த டீமால உலகக்கோப்பையை வின் பண்ண முடியாதுன்னு விளாசி இருக்காரு முன்னாள் England team captain Michael Vaughan. Australia டீமுக்கு எதிரான முதல் ஒரு நாள் போட்டியில இந்தியன் team தோல்வியை சந்திச்சது. இந்த போட்டியில இந்தியன் டீம்ல கூடுதல் பவுலர்கள் இல்லாததே இந்த தோல்விக்கு முக்கிய காரணமா இருந்துச்சு. முதல் போட்டியில australia team 374 ரன்கள் குவிச்சது. இந்த போட்டியில இந்தியன் team சரியா 5 பவுலர்களை மட்டுமே டீம்ல தேர்வு பண்ணதுனால ஆஸ்திரேலிய வீரர்கள் அதிரடியா ரன் குவித்த போது புதிய பவுலர்களை பயன்படுத்தி பவுலிங் பண்ண வைக்க முடியல. பும்ரா, நவ்தீப் சைனி, சஹல் இவங்களுடைய ஓவரை குறிவச்சு தாக்குச்சு ஆஸ்திரேலிய team. அப்பவும் கூட அவங்களையே மீண்டும் மீண்டும் பவுலிங் பண்ண வைக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தாரு கேப்டன் கோலி. அதே போல பேட்டிங்லயும் ஒரே ஒரு ஆல்ரவுண்டர் ஜடேஜா மட்டுமே இடம்பெற்று இருந்தாரு. இந்த நிலையில இந்தியன் team selection பத்தி பேசியிருக்காரு முன்னாள் England team captain Michael Vaughan. அவர் சொல்லும்போது இந்தியன் ஒரு நாள் team கவலை கொடுக்கிற வகையில இருக்கு. அவங்க கிட்ட 6வது பவுலர் கிடையாது. அதே போல பேட்டிங்லயும் கூடுதல் வீரர்கள் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. உலகக்கோப்பைக்கு இன்னும் நீண்ட காலம் உள்ளது. ஆனால் இந்த டீமை வச்சுட்டு அவங்களால உலகக்கோப்பையை வின் பண்ண முடியாது. 7 பேட்ஸ்மேன்கள் 5 அல்லது 6 பவுலர்கள் இருந்தால் மட்டுமே அவங்களால பவுலிங்கை நம்ப வேண்டிய நிலை ஏற்படும்னு சொன்னாரு. இதற்கிடையே இந்தியன் team இன்னைக்கு போட்டியிலையும் அதே டீமோட தான் களமிறங்கி இருக்குங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.